S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அதிக கறவை திறன் கொண்ட அட்டகாசமான ஒரு ஜெஸ்ஸி கன்று மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு மாட்டின் உரிமையாளரை கால் பண்ணி பேசி இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. இந்த மாடு எங்கே இருக்குது, என்ன விலையில் இருக்குது, என்ன ஈத்தில் இருக்குது, எவ்வளோ கறவை திறனில் இருக்குது, இது எல்லாமும் இந்த வீடியோ முழுக்க பார்க்கலாம். வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஒரு இரண்டாம் ஈத்து அழகிய சூப்பரான மடி அமைப்பு கொண்ட ஒரு ஜெஸ்ஸி கன்று மாடுங்க. இந்த மாடு கன்று இனி நான்கு நாட்கள் ஆகுது. மாடு அழகிய காளை கன்று இன்றிருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. நீங்கள் வீடியோவில் அடுத்ததாக பார்க்கலாங்க மாடு என்ன கன்று இன்றிருக்கு அப்படின்றதையும். நல்ல சரியான மடி அம்சம் கொண்ட மாடுங்க. இந்த மாதிரியான மாடுகள் வந்து ரொம்ப ரேராக தாங்க கிடைக்கும். ஸோ நீங்கள் வீடியோலாம் பார்த்துருப்பீங்க, பஞ்சாப் வீடியோலாம் மாடு அளவாக இருக்கும், மடி ஓவராக இருக்கும். அது மாதிரியான மாடுங்க இது. குறைவான தீவனத்தில் அதிக கறவை திறன் கொடுக்கக்கூடிய மாடு. நிச்சயமாக இந்த மாட்டுக்கு செம டிமாண்ட் இருக்குன்றதுல எந்த டவுட்டும் கிடையாது. சுழி தப்புலாம் எதுவும் கிடையாது. சுழி சுத்தமாக இருக்குது அப்படின்றத மாட்டின் உரிமையாளர் காட்டுறாருங்க. இந்த மாட்டோட பல் பார்க்கும்போது ஆறு பல்லில் இரண்டாம் ஈத்து மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. நல்ல ஒரு குவாலிட்டி மாடு, நல்ல முகலட்சணமான மாடாக இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. மடி தொகை வேறு லெவலுங்க, அடிச்சுக்க முடியாத அளவுக்கு சரியான மடி அமைப்பில் இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. நம்மளும் அதை விசிபிளாகவே பார்க்குறோங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த அளவில் ஒரு நாளைக்கு தற்போதைய சூழலில் பதினான்கு லிட்டர் கறவை இருக்குது. இந்த கறவையை நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கலான்றாங்க. நல்லா நரம்போட்டமான மடி அமைப்போட அழகிய ஒரு காளை கன்றோடு இந்த மாடு விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல மடி அமைப்பு, கம்மியான தீவனத்தில் அதிக கறவை திறன் கொடுக்கக்கூடிய மாடாக இந்த மாடு அமைஞ்சிருக்கும். இந்த மாட்டோட கறவை அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு பத்தொம்போது லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலான்றாங்க. தற்போதைய சூழல்லையே மாட்டோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் பதினாலு லிட்டர் இருக்குது. இன்னும் ஒரு பத்தொம்போது லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் மொத்தமாக அப்படின்றாங்க. ஸோ நான்கு நாட்களில் பதினாலு லிட்டர் கறவை இருக்குது அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குதுன்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் வாழப்பாடி அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஹரி அவர்கள்கிட்ட இருந்து விற்பனைக்கு வந்துருங்க. டிரான்ஸ்போர்ட்டேஷன் பொறுத்த அளவுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக அவைலபிள் தாங்க. எங்கே கேட்டாலும் டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. ஆறு பல்லில் நல்ல இளம்பொருளாக ரெண்டாம் நீத்து மாடாக இல்லை பத்தொம்போது லிட்டர் கறவை கொடுக்கக்கூடிய மாடாக இந்த மாடு அமைஞ்சிருக்கும். கிளைமேட் நல்லா தாங்கும். அழகிய ஒரு சுத்தமான ஜெஸ்ஸி மாடாகவே இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு பார்த்தோம்னா ரூபாய் எழுபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. எதுனாலும் மாட்டின் உரிமையாளரை கால் பண்ணி பேசி விலையை கூட்டி குறைச்சி நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம எஸ்பிடி ஃபார்ம் யூடியூப் சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவும் ரொம்பவும் எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.